Welcome to climax cross talk. இன்னைக்கு நாம பார்க்க போற கிளைமேக்ஸ் மெய்யழகன். அந்த படத்தோட கிளைமேக்ஸ் தான் இன்னைக்கு மாத்தவே போறோம்.
அந்த கிளைமாக்ஸ தூக்கி போடு.
ஏன் இந்த காஸ்டியூம்? ஏன்னா அதுல அரவிந்த் சாமி சிட்டி, நம்ம karthi, karthi யாரு? மெய்யழகன் வந்து வில்லேஜ். அதனால இது மெய்யழகன் கேரக்டருக்கு. அப்புறம் இந்த கண்ணாடி, இந்த டிஷர்ட், இது எல்லாமே நம்ம அரவிந்த் சாமிக்குங்க. அதனால மெய்யழகன் படத்தோட கிளைமேக்ஸ் எப்படிலாம் சேஞ்ச் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த மெய்யழகன் படத்தோட ஒரிஜினல் கிளைமேக்ஸ் என்ன?
நீயே சொல்லு.
அதாவது ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு நம்ம அரவிந்த் சாமி போவாரு, நம்ம karthi இருந்துகிட்டு சொல்லுவாரு,
அத்தாடா, என்ன கண்டுபிடிக்க முடியல தா?
அத்தான் அத்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அரவிந்த் சாமிக்கும் என்னடா இது திடீர்னு வந்து ஒரு ஆள் கூப்பிடுறான், நம்ம எப்படா தெரியலன்னு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காலத்தை ஓட்டிட்டு அது 2 நாள் அங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம அந்த 2 நாளுக்குள்ள என்னென்னமோ நம்ம karthi வந்து நம்ம அரவிந்த் சாமிக்கு நல்லா உபசரிப்பு எல்லாம் படமா படுத்திட்டு இருப்பாரு. அந்த அன்பு தாங்க முடியாம ஒரு ஊருக்கே போயிருவாரு. ஆனா ஊருக்கு போயும் அவர் மனசு உறுத்திட்டே இருக்கும். அங்க போய் போன் பண்ணுவாரு. அவரும் இருந்துகிட்டு தெரியலன்னு அப்படி சொன்ன, தெரியலன்னு சொன்னா மன வருத்தம் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் சாமி அப்படியே இருந்துகிட்டு இருப்பாரு. நம்ம யாருன்னு உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம்னு சொன்னோடனே நம்ம கார்த்திக் என்னாச்சு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மன வருத்தப்படுவார். கவலைப்படாத, உன்னை யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் சாமி அடுத்த நாள் நான் நேர்ல வந்து சொல்றேன் அப்படின்னு போயிட்டு நேர்ல போய் சொல்லிடுவாரு. சந்தோஷமா முடியும். இந்த கிளைமேக்ஸ் தாங்க நம்ம மாத்த போறோம். இந்த ஒரிஜினல் கிளைமேக்ஸ்ல இருந்து எப்படி நீ மாத்த போற?
நீயே சொல்லு.
நம்ம அரவிந்த் சாமி அந்த ஊருக்கு போயிருவாரு, நம்ம karthi இங்கேயே இருப்பாரு. போன் நம்பர் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவாரு. அப்படி இப்படி கான்டாக்ட் இல்லாத இருக்கும். ஆனா எப்படியோ கண்டுபிடிச்சு போன் நம்பர் லிங்க் ஆகுது அரவிந்த் சாமிக்கு. அங்க கேட்டா என்னைய தெரியலன்னு சொல்லிடுவாங்க. கார்த்திக் ஒரே சோகம், என்ன தெரியலன்னு சொல்லிட்டா அப்படியே அப்படின்ட்டு.
ஏய் உன்னதான்டா, என்ன ஃபீலிங்கா?
உடனே அரவிந்த் சாமிக்கு இருந்துகிட்டு உனக்கு நாளைக்கு வந்து நான் சொல்றேன் அப்படின்னு ஒரிஜினல் கிளைமேக்ஸ் மாதிரியே சொல்றாரு.
நான் எழுதின ஸ்டோரி தான், ஆனா எனக்கே தெரியாம ஏகப்பட்ட ட்விஸ்ட் வைக்கிறாங்கப்பா.
அப்போ karthi இருந்துகிட்டு என்னடா ஒரிஜினல் கிளைமேக்ஸ் நாளைக்கு வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்றாரே அப்படிங்கிற இருக்கிற சமயத்துல அவங்க மாடு காணாது போயிருது, காளை மாடு காணாது போயிருது. அப்போ உடனே வீட்டுல இருந்துகிட்டு எல்லாம் சொல்றாங்க, ஸ்ரீதேவியாலும் சொல்றாங்க. ஸ்ரீதேவியா சொல்லுது, ஏங்க நாளைக்கு ஜல்லிக்கட்டுங்க, நம்ம மாடு வேணுமே, அங்க எப்படிங்க பண்றது அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்திக் வந்து ஓ நாளைக்கு ஜல்லிக்கட்டுல நம்ம மாடு போகணும்ல அப்படின்னு ஊரெல்லாம் எல்லாரும் தேடுறாங்க. ஊர்ல இருக்கிறீங்க சொந்தக்காரங்க வந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து அந்த ஜல்லிக்கட்டு மாடை தேடுறாங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
ஆனா தேடு கிடைச்ச பாடு இல்லை. அப்பதான் ஜல்லிக்கட்டு நடைபெற இடமும் டைமும் வருது. ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்கும் போறாங்க. vadivasal ரெடியா இருக்குது, மக்கள் கூட்டமே இருக்குது. அந்த சமயத்துல இவங்களும் ஜல்லிக்கட்டு பேர் ஏற்கனவே கொடுத்ததுனால பேரை கூப்பிடுறாங்க, பேரு மாடு காலை வரல.
பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
இவங்க எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜல்லிக்கட்டு ஆரம்பிச்சிருச்சு. அந்த டைம்ல ஒருத்தன் வேக வேகமா ஓடியாந்து கார்த்திகிட்ட, ஜல்லி அண்ணா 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 உங்க மாடு அங்க இருக்குது, நான் காலை நம்ம அங்க இருக்குது அங்க இருக்கு அப்படின்னு சொன்னேன். எங்கடா இருக்குது அப்படின்னு. ஜல்லிக்கட்டு வாடி வாசல்ல ரெடியா இருக்குதுண்ணா. அப்படி ஜல்லிக்கட்டுல ரெடியா இருக்குதா? இருக்க வாய்ப்பு இல்லையே, நாம தான் நைட்டே மாடு காணாத போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் இவங்க வந்து ஓகே சரி அங்கேயும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜல்லிக்கட்டுக்கு எல்லாருமே பறந்து வேகமா ஓடுறாங்க.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போற.
வாடிவாசலுக்குள்ள கூட்டம் அதிகமா இருக்கும்போது அங்க வாடிவாசல்ல நம்ம வர்ணனையாளர்லாம் இருப்பாங்கல்ல, ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்குறீங்க. அப்போ வந்து ஒருத்தர் சொல்றாங்க, யாருப்பா அது ஒரு காளை மாடு ரெடியா அடுத்து விட போறீங்க, யாருப்பா ஓனர் யாருப்பா ஓனர்னு கேக்குறாங்க. ஆனா ஓனர் வந்து யாருமே தெரியல. அப்போ ஒரு கை மட்டும் நீட்டுது. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா யாருப்பா எந்த ஊருப்பான்னு சொன்னோன்னே ஊரு பேரே சொல்லல. சரி எப்படியோ டைம் நெருங்கிருச்சு, அந்த ஊரு பேரு தெரியாத அந்த புது ஆளு வெளியூர் ஆளுங்களை யாருப்பா விட்டது, இருந்தாலும் ஓகே இப்ப டைம் ஆனதுனால அந்த மாட்டை திறந்து விடுங்கப்பா.
பின்றால நிறைய போடுறான்டா.
அந்த காளை மாடு சீறி பாஞ்சு வருது. இந்த பக்கம் karthi, இந்த பக்கம் அந்த மாடு, மாட்டுக்கு அந்தாண்ட நம்ம arvind swamy. அப்ப அப்படியே மாடு vadivasal விட்டு வெளியே வருது. எல்லாரும் அடக்கிறதுக்கு எல்லாம் பாயறாங்க. ஆனா மாடு வந்து அப்படியே பிச்சுக்கிட்டு வருது, எல்லாம் பறந்து ஓடுறாங்க. அந்த டைம்ல இந்த பக்கம் arvind swamy, இந்த பக்கம் karthi, மாடு அப்படியே ஒன்னொன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆகுது. பேரு வந்து இன்னு கா லா அப்படியே ஒன்னொன்னா போகுது. கடைசியில அந்த மாடு அப்படியே பார்த்தா ஃபுல் நேம் அதனோட உடம்புல மெய்யழகன் எழுதி வச்சிருக்கு. அப்படியே அந்த மாடு ரிலீஸ் ஆன உடனேயுமே அங்க arvind swamy நிக்கிறாரு, இந்த பக்கம் karthi இருக்கிறாங்க. arvind swamy சொல்றாரு, அந்த பக்கம் நம்ம karthi
நீ நடிகண்டா நடிகண்டா.
இப்படி ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆனந்த கண்ணீரோட அத்தா அத்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, அந்த பக்கம் arvind swamy இருந்துகிட்டு கைய வாங்க வாங்க அப்படின்னு சொல்ல, நம்ம karthi வந்து அத்தான் அத்தான் அப்படின்னு சொல்ல, சாமியும் கார்த்தியும் அந்த பக்கம் ஓரமா போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு, நான் தெரியாத சொல்லிட்டேன், இப்ப எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, அதனாலதான் உங்க மாட்டை புடிச்சுக்கிட்டு போய் நான் உங்க மாடு உன் மாடுனா என்ன என் மாடுனா என்ன, அதனால நான் காளை மாட்டை கொண்டு போய் மெய்யழகன் பேரு வச்சு எழுதி உள்ள விட்டு இப்ப அந்த மாடே ஜெயிச்சிருச்சு, எப்படி பரவாயில்லையா போங்க அத்தான் அப்படின்னு சொல்லிட்டு செல்லமா குத்துறதோட நம்ம படத்தை எண்டு பண்றோம். அடுத்து ஒரு நல்ல கிளைமேக்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்புறேன். பாய்.